பெற்ற தாயே தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைத்ததும் இல்லாம அந்த மகளை ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம மகனுக்கும் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தவங்களை பிரிச்சு அவங்களோட குடும்பத்தையுமே அந்தர கோலம் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னென்ன இவங்க லைஃப்ல நடந்தது, ஏன் அப்படியெல்லாம் பண்றாங்கன்னு ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, மொத்தம் 4 பேர். அளவான குடும்பம், நல்லா நீட்டாக லைஃப் போயிட்டு இருக்கு. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பம், நார்மலாக சம்பாரிச்சு அவங்களோட பொண்ணும் பையனும் நல்லா படிக்க வைக்கிறாங்க. பையனும் சரி பொண்ணும் சரி நல்லா படிச்சுட்டே இருக்காங்க. பையனும் வந்து பார்த்தீங்கன்னா +2 வரைக்கும் படிச்சுட்டு நான் ஒரு ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிடறாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துலையும் சரி நல்லா படிக்கிறாங்க, நல்லா மதிப்பெண் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் போகிறாங்க. காலேஜ் போயிட்டு வரும்போது அங்கே ஒரு பையனோட பழக்கம் ஏற்படுது, காதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி முடிஞ்சு ஒரு ஒர்க்குக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒர்க்குக்கு போக ஆரம்பிக்கும் போது இந்த பொண்ணுக்கு நிறைய அலைன்ஸ் வருது. அப்போ திருமணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லும்போது இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி ஒருத்தன் லவ் பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேக்ரவுண்ட் இல்லை, ரொம்ப மீடியமான ஃபேமிலி. அதே மாதிரி இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு ஈக்குவலான ஏஜ் தான். இந்த மாதிரி சேம் ஏஜ்ல பண்றது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா எல்லாமே கன்வின்ஸ் பண்றாங்க. இந்த விஷயங்களை அவங்களோட உறவினர்கிட்டையும் வந்து சொல்லி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கன்வின்ஸ் பண்றாங்க. இப்படி கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணோட மைண்டை கொஞ்சம் மாற்றி ஒரு நல்ல பையனா பார்த்து திருமணம் செய்து வச்சுறாங்க. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட வழக்கமும் இல்லாமல் நல்லா லைஃப் அருமையாக போயிட்டு இருக்கு. திருமணம் செஞ்சதையுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் இருந்து எந்த சங்கடமே இல்லாமல் போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்லேயே இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் நான் வந்து காலேஜ் போயிட்டு இருக்கும்போது ஏன்னா இப்படி ஒருத்தன் லவ் பண்ணேன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ஹஸ்பண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல நம்மளோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக லைஃப்பை ஏற்றுக்கிறாங்க, உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு, 2 குழந்தைகள் பிறக்குது. இப்படியே பிறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் தான் தேவைப்படுறதுனால இவரோட சுச்சுவேஷன், அவருடைய டைம் சரியில்லாத காரணமா என்னன்னு தெரியல, அவரோட பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டல்லாக ஆரம்பிக்குது. இதனாலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளி இடங்களுக்கு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாரு. வெளி இடங்களுக்கு பல பல பக்கம் வேலைக்கு போறாரு. அப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது போயிட்டு வந்துட்டு இருக்கிற எல்லா விஷயங்களையுமே அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அனுசரிச்சு குடும்பங்களை சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 15 வருஷத்துக்கு மேலே லைஃப் போய்கிட்டே இருக்குது. அந்த 2 குழந்தைகளையுமே நல்லா ஹாஸ்டலில் தங்க வச்சு நல்லா படிக்க வச்சுட்டு இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முதல்ல இருந்த ஒரு ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு மாற்றலாகி வந்து அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா பக்கத்துலேயே வீடு எடுத்து வாடகைக்கு இருந்து அங்கிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் வேற ஒரு கம்பெனி இருக்கு, அங்கே வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு போறாங்க. இப்படியே சில காலங்கள் போயிட்டு இருக்கும்போது 15 வருஷத்துக்கு மேலே இருந்த ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிக்குது. இவங்க புதுசாக ஒரு கம்பெனிக்கு போறாங்க இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவையான சம்பளங்கள் அதிகமாக கிடைக்குது. அதிகமாக கிடைக்கிறத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சரி பரவாயில்ல சம்பளம் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்கு போயிட்டு வரும்போது அங்கே இருக்கிற ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதாக வந்து இவரோட ஹஸ்பண்ட் வந்து நினைக்கிறாரு. உடனே வந்து இத்தனை வருஷமா இல்லாமல் அவர் ஹஸ்பண்ட் ஏன் அப்படி நினைக்கணும்னு யோசிச்சா அவங்களோட லைஃப்ல என்ன நடந்ததுன்னா, இவங்க வேலைக்கு போயிட்டு காலைல 9 மணிக்கு போறாங்கன்னா போயிட்டு 6 மணிக்கு வந்தாங்கன்னா, வந்ததுக்கப்புறம் வீட்டில் இவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இல்லைனாலும் இவங்களோட நார்மல் ரொட்டீன் ஒர்க் இதெல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓனருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 10, 11 மணி வரைக்கும் மெசேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே அவர் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுறாரு. எந்த ஹஸ்பண்டுமே 10 மணி இரவு 10 மணிக்கு மேலே ஓனர்கிட்ட வந்துட்டு மெசேஜ் பண்ணி பேசுறது இதெல்லாம் வந்து தவறுமா அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு சில டைம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாமே கேட்டிருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் போக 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 இது கண்டினியூஸ் ஆகும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு, நீ இனிமேல் அங்கே வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லும்போது இவங்க அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா ஹஸ்பண்ட் சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு லைஃப் போயிட்டு இருந்தவங்க இப்போ மாறிட்டு நான் அங்கே தான் வேலைக்கு போவேன்னு சொல்லி அடாவடியாக அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அடம் பிடிக்கும் போது தான் அவங்களுக்கே அந்த விஷயங்கள் தெரியுது, நம்மளுடைய தவறுகள் செய்யறங்கிறது வந்து உணராம இப்படி லைஃப் போயிட்டு இருக்கு. இந்த லைஃப்ல அவங்க பிரச்சனைகளை அவங்க அம்மாகிட்டையும் அப்பாகிட்டையும் சொல்ல ஆரம்பிக்குது அந்த பொண்ணு. இப்படி ஹஸ்பண்ட் வந்து சந்தேகப்படுறாரு அப்படின்னு. இவர் உடனே பார்த்தீங்கன்னா அவங்களோட அண்ணங்கிட்டையும் கூப்பிட்டு சொல்றாரு. இவங்க எல்லாமே கூப்பிட்டா பேசி ஒரு பைசல் பேசி அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்துட்டு அங்கே வேலைக்கு போக வேணாம்னு சொல்ற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சில ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 10, 20 நாளைக்கு பக்கம் வேலைக்கு போகாம அந்த ஆஃபீஸுக்கு போகாம இருந்திருக்காங்க. பட் அவங்களால இருக்க முடியல, வேற எங்கேயும் வேலையும் கிடைக்கல. அதனால நான் அங்கே தான் போவேன், எனக்கு சம்பளம் அங்கே தான் அதிகமாக தர்றாங்கன்னு சொல்லிட்டு கணவர் உடை வந்து சண்டை கட்டுறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா கிட்டையும் கூப்பிட்டு அங்கே தான் சம்பளம் அதிகமாக தர்றாங்க, நான் இனி அங்கே தானே வேலைக்கு போக முடியும்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க அம்மாவும் சரி அங்கே சம்பளம் அதிகமாக தராங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேத்துக்கும் சண்டை அதிகமாகுது. அதிகமாகும் போது இவங்க 2 பேரும் பிரியற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருது. இவங்க 2 பேரும் பிரியிறாங்க. இந்த பிரியற இதுக்கு மெயின் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பெண்ணுடைய அம்மா. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அங்கே வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி அங்கே அவங்களோட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இருக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ வந்து கணவனை விட்டு பிரிஞ்சுட்டு வந்துருமா, நீ அங்கேயே வேலைக்கு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இங்கிருந்து நம்ம வீட்டுல இருந்தே வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூட கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இந்த அவங்களுக்கு பிறந்த 2 குழந்தைகளையுமே அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறாரு. இப்படியே லைஃப் போயிட்டு இருக்குது. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி வந்துட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இவங்களுடைய மூத்த பையனோட வாழ்க்கையிலும் கெடுக்கிறாருன்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த பையனோட வாழ்க்கையில எப்படி கெடுக்கிறாங்கன்னா, அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக டெய்லி ஒர்க் போயிட்டு இருந்த பையன் தான். அவன் லவ் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அந்த லவ் மேரேஜ்ல இவங்களுக்கு வந்து முதல்லயே விருப்பமே இல்லை. ஆனாலும் முதல்ல விருப்பம் இல்லைங்கிறக்காக 2 குழந்தைகள் பிறந்து அவங்க எல்லாமே பெரிய ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர்த்த பிரிக்கிறதுன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செய்யறாங்க. எப்படி பண்றாங்கன்னா, அவருடைய அந்த மூத்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரக்கு அடிக்டா இருக்காரு. டெய்லி வந்துட்டு ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா ஒரு 700 ரூபா 800 ரூபா வரைக்கும் சாராயமே குடிச்சிருவாரு. அதையவே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ரொட்டேஷனாக இது பண்ணிட்டு இருக்காரு. மாசத்துல ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் தான் வேலைக்கு போவார். மீதி 10 நாள் பக்கம் இருந்துக்குவாரு. அந்த வீட்டில் இருக்கிற நாளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சரக்கு அடிக்கிறதுக்கு பணம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட மனைவி கிட்ட இருந்து அடிச்சு பிடிங்குவாரு. அந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டோம், இனிமேல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அந்த பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களை விட்டு லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டோம், இனி நம்ம வந்து விட்டுட்டு போக முடியாது, நம்மளுக்கு 2 குழந்தைங்க பிறந்துட்டு அவங்க எல்லாமே பெரிய ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, நல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இவங்களை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாமல் அவங்க மாமியார்கிட்ட கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க மாமியார் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையுமே, நீ வந்து அவனை விட்டு பிரிஞ்சுட்டு போயிருமா, அவங்க கூட ஏன் நீ இருக்கிற, நீ இப்ப வந்து பிரிஞ்சுட்டு உங்க அம்மா அப்பாவோட போயிருந்துக்கோ, குழந்தைகளை கூட்டிட்டு போயிரு, அவனை தனியா விட்டு அப்படின்னா தனியா விட்டுருன்னு சொல்லு, இப்படியே ரெகுலரா சொல்லிட்டே இருக்காங்க. இப்படி தனியா விட்டுருங்கன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு யோசிக்குது, நம்மளும் போயிடுறோம், இவன் தனியா இருந்து என்ன பண்ண போறான், இன்னும் எக்ஸ்ட்ரா குடி அடிக்ட் ஆவான், தேவையில்லாத சண்டை சச்சரவு பார்க்க இருக்கிறவங்க கூட எல்லாம் சண்டை கட்டுவாங்க, நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே லைஃப் போயிட்டே இருக்கு. அந்த பெண்ணுடைய அவங்க அம்மா அப்பாவுமே இவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு கூட பையனுக்கு சப்போர்ட் பண்றதை விட இந்த பொண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்றாங்க. பொருளாதார ரீதியிலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு தனியா வீடு எல்லாமே வாங்கி கொடுத்து நல்ல ஒரு ஸ்டேஜில் பண்ணியிருக்காங்க. கடன் இல்லாமல் எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ அவங்களுடைய அந்த பெண்ணினுடைய அம்மா அப்பா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த சப்போர்ட் எல்லாமே மருமகன் வந்து பாத்தீங்கன்னா தவறாக தான் பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா அதை நல்லா யூஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா அவரோட லைஃப்லையுமே மிகப்பெரிய லெவலுக்கு போயிருக்கலாம். ஆனா இந்த சரக்கு அடிக்ட் ஆனதுனால இவருக்கு வந்து அடுத்த இது எதுவுமே பண்ண முடியாத காலகட்டத்துக்கு போயிருது. ஏன்னா டெய்லி வந்துட்டு இவர் சரக்கு அடிக்காம இவரால இருக்க முடியாது. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பல பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போறாங்க. எந்த விஷயமே இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அவங்க வந்து அந்த பொண்ணு ஒவ்வொரு டைமும் கூப்பிட்டு மாமியார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போதும் இவங்க வந்து நீ அவனை விட்டு பிரிஞ்சுட்டு போயிரு பிரிஞ்சுட்டு போயிருன்னு சொன்னா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஏத்துக்கல. மகள் செய்த தவறை மருமகள் ஏத்துக்கல, புரிஞ்சுங்களா? அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 சம்பவத்திலையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அவங்களோட பையனோட வாழ்க்கையும் சரி பொண்ணோட வாழ்க்கையிலையும். இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா முதல்லயே செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் உணர்ந்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் தவறு, 15 வருஷம் தன் மேல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத ஹஸ்பண்டு இப்ப சந்தேகப்படுறாரு அப்படின்னா அந்த வேலைக்கு போகாம இவங்க தவிர்த்துருக்கலாம். ரெண்டாவது வந்து இவங்களுக்குன்னு 2 குழந்தைகள் இருக்கு. அவங்களோட எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரிஞ்சு அந்த காரணத்துக்காகவாவது இவங்க வந்து அந்த வேலைக்கு போறதை நிறுத்திருக்கலாம். இது இந்த 2 விஷயத்தையும் செய்யல. அது இல்லாம இவங்க அம்மா அப்பா இவங்க சப்போர்ட் பண்றாங்கிறதுக்காக அந்த பொண்ணு அவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சுட்டு வந்தது மிகப்பெரிய மாபெரும் தவறான விஷயம். இந்த தவறை அந்த பொண்ணு வந்து திருத்தறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க திருத்திட்டு அவங்க ஹஸ்பண்ட் கூடயே போய் சேர்ந்து அந்த 2 குழந்தைகளுக்காகவுமே லைஃப்பை வந்து நல்லபடியாக கொண்டு போகலாம். இந்த மாதிரி உண்மை சம்பவங்களை நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி தான் நிறைய பேரண்ட்ஸோடைய கைடன்ஸ் வந்து தவறான கைடன்ஸாக இருந்து இப்படி பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ரொம்ப குடிச்சிட்டு அடிக்கிற ஹஸ்பண்டுகிட்ட இருந்து அந்த பெண்ணை பிரிச்சுட்டு போயிருந்தா பரவாயில்ல. ஆனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச மாபெரும் தவறு. நல்லா இவங்க தான் பார்த்து அந்த பையன் அருமையான பையன் சொல்லி திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. 15 வருஷம் லைஃப் நல்லா போயிருக்கு, 2 குழந்தைகள் இருக்கு. இந்த மாதிரி ஹஸ்பண்ட் இருந்து அவங்கள பிரிச்சுட்டு வந்து மாபெரும் தவறு. இந்த மாதிரி தான் நிறைய பேரண்ட்ஸ் செய்கிறாங்க. ஸோ அவங்க அந்த பேரண்ட்ஸினுடைய அவேர்னஸ்க்காகவும் அந்த பேரண்ட்ஸ் செய்யும் தவறான வழிநடத்தலால் இருக்கும் குழந்தைகளோட வாழ்க்கையும் பேர குழந்தைகளோட வாழ்க்கையுமே எவ்வளவு பாதிக்கப்படுங்கிறதா இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். மீண்டும் வேறு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.